வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பட நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்ரீரங்கம், அதாவது அருள்மிகும் ஸ்ரீ அரங்கநாத சுவாமி திருக்கோவிலிருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் வட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகும் அரங்கநாத சுவாமி திருக்கோவில் மற்றும் அதனோட சுற்று உள்ள உப கோயில்களுக்கும் உள்ள உப கோயில்களுக்கும் காலி பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு வந்து. இந்த அறிவிப்பில் வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயதுக்கு தகுதியானவர்கள் வந்து நேர்காணல் மூலமாக, அதாவது இந்து சமய அறநிலை சட்டத்தின் விதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு நிபந்தனைகளுக்கும் உட்படுத்தப்பட்டு உட்படுத்தப்பட்டு பணி நியமனம் வந்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து அனுப்பலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் அனுப்பலாம். என்னென்ன காலிப்படம் இருக்குங்கிறத பார்ப்போம். இளநிலை உதவியாளர் திருக்கோவிலில் வந்து பிரதான திருக்கோவிலில் சம்பள விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு டு ஐம்பத்தாறாயிரத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை கொடுத்துருக்காங்க. எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பத்து பேர் பத்து நபர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பத்து காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. குறைந்தபட்சம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து வந்து குர்கா பிரதான திருக்கோயிலில் வந்து பதினஞ்சு தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு காலிப்படங்கள் வந்து ரெண்டு காலிப்படங்களாம். தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் குர்காவுக்கு. அடுத்து திருவழக்கு பிரதான திருக்கோவில் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு நாலு காணிப்படங்கள் எழுதி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கும் நீங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். மொத்தம் அதாவது நிறையா காலிப்படங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம மொதல் மூணு காலிப்படங்கள் வந்து பார்த்துருக்கோம். மொதல் மூணு பதவிக்கான காலிப்படங்கள் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த பின்னாடி பார்ப்போம். அடுத்த காலிப்படம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பாளர் பிரதான திருக்கோவில் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரரூவா சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் ரெண்டு காலிப்பணிகள் அறிவிச்சிருக்காங்க. தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கடுத்து வந்து பெரிய சன்னதி உடல்னு கொடுத்துருக்காங்க. பிரதான திருக்கோவில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் சேலரி, மந்த்லி சேலரி. ஒரு காலிப்பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. திரு தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். யாதொரும் சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வந்து நடத்தப்படும் இசைப்பள்ளியில் வந்து இது தொடர்பான சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். இதுக்கான சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அது இருக்கவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பெரிய சன்னதி வீரவண்டின்னு போட்டிருக்காங்க. பிரதான திருக்கோயில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு டு அதே சேலரி தான் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு ஒரு காலிப்பணம். இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஏதா ஏதாவது அரசு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களில் வந்து இசைப்பள்ளியில் நீங்கள் வந்து அதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். அதுக்கடுத்து பெரிய சன்னதி சேமக்கல் சேமக்கலம் மற்றும் இதர வாத்தியங்கள் பிரதான திருக்கோயில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு. அதே சேலரி தான், சேம் சேலரி தான். ஒரு காலிப்பணிகள் தான் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். யாதொரு இசைப்பள்ளியால் நடத்தப்படக்கூடிய அரசு அல்லது அரசு சார்ந்த இசைப்பள்ளியில் நடத்தப்படக்கூடிய சான்றிதழ் நீங்கள் வந்து பெற்றிருக்கணும். இதெல்லாம் பெற்றிருக்கவங்க மட்டும்தான் அந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தாயார் சன்னதி வீரவண்டி மற்றும் இதர வாத்தியங்கள் பிரதான திருக்கோயில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வந்து சேலரி அறிவிச்சிருக்காங்க. ஒரே ஒரு காலிப்பணியம் தான். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதே தான் யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியில் இது தொடர்புடைய சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இது சம்பந்தமான சான்றிதழ் நீங்கள் பெற்றிருக்கவங்க வந்து அந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்த காலிப்பணிகள் பார்த்தீங்கன்னா உதவி யானைப்பாகன் பிரதான திருக்கோவில் பதினோராயிரத்தி அறநூறுவா மாதம் சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து ரெண்டு காலிப்பணிகளும் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். யானைக்கு பயிற்சி அளித்தல், கட் கட்டுப்படுத்தி வழிநடத்தல் திறனுடன் யானைக்கு கட்டளை விட்டு கட்டுப்படுத்துவதற்கான மொழியையும் பேசும் திறனும் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் யானைக்கு சம்மந்தமான எல்லா விதமான உதவிகளும், அதாவது எப்படி எப்படி நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லா விதமான எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து சலவைப்பாளர் பிரதான திருக்கோவில்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சேம் சேலரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூட்டுபவர் வந்து உபக்கோவில் உறையூர் ஆலயம் பத்தாயிரரூவா வந்து மா மந்த்லி சேலரி அறிவித்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. ஒரே ஒரு காலிப்பணிகள் தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்த காலிப்பணிகள் அப்படிங்கிறது கூட்டு கூட்டு போகிறது. இது எந்த இடத்துல போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபக்கோயில் திருவெள்ளரை ஆலயம். சேம் சேலரி, ஆனால் அங்கே வந்து ரெண்டு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அடுத்து வந்து கூட்டு போகிறது தான் உபக்கோவில் மேல்பில் ஆலயம்னு கொடுத்துருக்காங்க. மந்த்லி சேலரி சேம் தான், ஒரே ஒரு காலிப்பணிகளை தான் அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும். அடுத்து கூட்டு போகிறது வந்து உபக்கோவில் கீழ்பில் ஆலயம்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சேலரி அதே சேலரி தான், சேம் சேலரி தான். ஆனால் ரெண்டு காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பதவி உயர்வு, பணி ஓய்வு உள்பட நிர்வாக காரணங்களுக்காக மாறுதலுக்கு உட்பட்டதாகும். திருக்கோயிலில் வெளி வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தின்படி மட்டுமே உரிய சான்றிதழ்கள் நகலுடன் பின்வரும் முகவரியில் விண்ணப்பிக்க வேண்டும். அவங்க வந்து முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரியில் வந்து நீங்கள் தபால் மூலம் இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அப்ளிகேஷனை நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகும் அரங்கநாத சுவாமி திருக்கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, பின்கோடு கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் மற்றும் இதர நிபந்தனைகள் அலுவலக வேலை நேரங்களில் தெரிந்து கொள்ளலாம். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கோயிலில் போயினாலும் அலுவலக நேரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக வணைய இணையதளம் வழியாக கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம்.
ஸ்ரீரங்கம் அருள்மிகும் அரங்கநாத சுவாமி திருக்கோயிலின் பொது தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. தமிழில் நீங்கள் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சவங்க தான் அந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். இந்து மதத்தை சேர்ந்தவர்களாகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். முக்கியமாக வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களாகவும் நாற்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். நாற்பத்தஞ்சு வயதுக்கு உள்ளே இருக்கவங்க தான், பதினெட்டில் ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு வயதுக்கு உள்ளே இருக்கவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். பணியிடங்களின் எண்ணிக்கை, பதவி உயர்வு, பணி ஓய்வு உள்பட்ட நிர்வாக காரணங்களாக மாறுதலுக்கு உட்பட்டதாகும். பணி உயர்வு எல்லாமே வந்து அந்த த காலத்தின் அடிப்படையில் நடைபெறும் அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. திருக்கோவில் நிர்வாகத்தால் பிரசுரம் செய்யப்பட்ட மாதிரி விண்ணப்பங்களை அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளம் வழியாக நீங்கள் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து புகைப்படவுடன் விண்ணப்பிக்க வேண்டும். அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்னென்ன தேவை அப்படிங்கிறது அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ஃபுல் பண்ணி நீங்கள் அப்படியே சென்ட் பண்ணலாம். ஒரே பணியிடங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு பணியிடத்துக்கும் தனித்தனியாகவே விண்ணப்பிக்க வேண்டும். நீங்கள் நினைப்பீங்க நிறைய ஒரே அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சு நீங்கள் எல்லா பணியிடங்களுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைப்பீங்க நிறைய பேர். அது தவறான க இது. ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு வந்து தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் நிறைய போஸ்டிங் அப்ளை பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறதுல ஒரு நாலு போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணணும், நாலு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நாலு அப்ளிகேஷன் ஃபார்ம் தனித்தனியாக நீங்கள் வாங்கி தனித்தனியாக நீங்கள் வந்து என்னென்ன வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரே இதில் வந்து எல்லா வேலையும் ஒரு அஞ்சு வேலையும் நீங்கள் நிரப்பி அனுப்பலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தவறு. அதனால் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து தனித்தனியாக வாங்கி நீங்கள் தனித்தனியாக என்னென்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ தனித்தனியாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். இணைக்கப்பட்ட சான்றுகள் அரசிதழ் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற பெற்று அனுப்பப்பட வேண்டும். அட்டஸ்டடு, அதாவது நீங்கள் எல்லா செராக்ஸ்லேயும், அதாவது ப்ளஸ் இன்க்ளூடிங் வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் வந்து அட்டஸ்டடு, அதாவது உயர் அதிகாரியில் வந்து நீங்கள் கையெழுத்து வாங்கி தான் இதை அனுப்புகிற மாதிரி இருக்கும். சீல் வச்சு கையெழுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அரசியல் பதிவு பெற்ற அலுவலரிடம் வந்து கையொப்பம் வாங்குற மாதிரி இருக்குது. விண்ணப்பதாரர்கள் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது எந்தவித குற்றவியல் நடவடிக்கையும் ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். இதில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படி நீங்கள் ஆன்லைன்லேயே போனீங்கன்னா ஆன்லைன்லேயே ஃபீஸ் கட்டிங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இதுக்கான சர்டிஃபிகேட் வந்துடும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கே வசிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் காவல் நிலையத்தில் வந்து இந்த மாதிரி நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மேலே என்ன இருக்குது, கேஸ் இருக்கா இல்லையாங்கிறது வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அவங்க அனுப்பிடுவாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணி அனுப்பிட்டுருவாங்க. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறையில் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான நபர்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கு அழைப்பு அனுப்பப்படும். நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட நாளில் நேரத்தில் தனது சொந்த செலவில் பொறுப்பில் அனைத்து அசல் சான்றிதழும் ஆஜராகணும். அனைத்து அசல் சான்றிதழும் நீங்கள் நேரடியாக ஆஜராகிற மாதிரி இருக்கும். எந்தவித காரணங்களோ காலதாமதமோ காரணங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் அவங்க குறிப்பிட்டிருக்க டயத்தில் நீங்கள் போகலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்கள வந்து பொறுப்பாக முடியாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி யார் தகுதியானவங்களோ அவங்களுக்கு வந்து நேர்காணலுக்கான அழைப்புதல் வந்து வரும். நேர்காணலுக்கான அழைப்புதல் வரும். அவங்க சொல்லியிருக்க டயத்தில், குறிப்பிட்ட டயத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக போய் ஆஜராகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரிஜினல் ச சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கொண்டு வர மாதிரி இருக்கும். அதான் அந்த பாயிண்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம். நீங்கள் வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தில் வந்து அஞ்சல் உரை, அதாவது நீங்கள் அனுப்பக்கூடிய தபாலில் வந்து கவரில் வந்து மேலே வந்து விண்ணப்ப எண், வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த வரிசையில் உள்ள காலிப்பணிகளை அப்ளை பண்ணுங்கள், அதில் வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. அந்த இதை வந்து வரிசை எண்ணும் மற்றும் பதவியின் பெயரை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருங்க என தெரிவிக்க வேண்டும். குறிப்பிட்டு தெரிவித்த பிறகு இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் என்ற முகவரிக்கு நேரில் நேரிலோ இல்லை அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும். ரூபாய் இருபத்தஞ்சி மதிப்புள்ள அஞ்சல் விலையை ஒட்டி சுய விலாசமிட்டு ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். நீங்கள் வந்து இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அஞ்சல் விலையை ஒட்டி சுய விலாசமிட்டு ஒப்புகை அட்டையுடன் அனுப்ப அஞ்சல் அஞ்சல் உரையுடன் அனுப்ப வேண்டும். நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சல் உரை வாங்கி அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்ப் வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்கள் அட்ரஸை வந்து நீங்கள் அதில் ஃபுல் பண்ணிடுங்க. அதை ஃபுல் பண்ணி நீங்கள் அனுப்புகிற கவருக்குள்ளே அதை வச்சு இன்னொரு கவர் அதை சேர்த்து அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார்மோட எக்ஸ்ட்ரா கவர் வாங்கி அதில் இருபத்தஞ்சி ஸ்டா இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்பை ஒட்டி உங்களுடைய அட்ரஸ் உங்கள் அட்ரஸ் எழுதி நீங்கள் அனுப்பிவிட்ருங்க. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுக்குள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இது அப்ளை நான் சொல்லிட்டேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கிளியராக அப்ளை பண்ண எழுதுங்க. எதில் மிஸ்டேக் இருந்தாலும் அதை திருத்தி நல்ல முறையில் எழுதிக்கோங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக நீங்கள் ஃபுல் பண்ணல கூட ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக நீங்கள் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வைக்கணும். நீங்கள் வைக்கல அப்படின்னா அது அது காரணமாகவே ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்ளிகேஷன் ஃபார்மை. அதனால் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வச்சுருங்க. ப்ளஸ் வந்து அட்டஸ்டடு உயர் பதவியில் உள்ள அதிகாரிகள் வந்து நீங்கள் அட்டஸ்டட் கம்பல்சரி வாங்கிடுங்க.
சீல் வச்சு அட்டஸ்டட் வாங்குவாங்க. அது மாதிரி ஃபோட்டோ மேலேயும் சீல் வச்சு நீங்கள் அட்டஸ்டட் வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் அனுப்பிவிடுறது தான் நல்லது. விண்ணப்ப படிவத்தின் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாதாலும் கேட்கப்பட்ட சான்றுகள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையில் நிர நிராகரிக்கப்படும். இதை நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன். அதுக்கடுத்து வந்து நீ தண்டனை அடைந்தவர்கள், உங்கள் மீது ஏதாவது குற்றவியல் வழக்கு இருந்து தண்டனை அடைந்தோ இல்லை திருக்கோயிலுக்கும் வா எதிராக நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்தவரோ, அதாவது தீர்ப்பு கட் கடனாளிகள் ஆகியோர்கள் விண்ணப்பிக்க இதுக்கு வந்து தகுதியற்றவர்கள். அதில் வந்து பதினாலாவது பாயிண்ட் வந்து குறி குறிப்பிட்டிருக்காங்க. பதினஞ்சாவது பாயிண்டில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்படும் பணி பணியாளர்கள் திருக்கோவிலிலும் உப கோயில்களிலும் மற்ற பணியிடங்களுக்கும் பணியிடம் மாறுதல் செய்யப்படும். உள்ளவே நீங்கள் வந்து கோயில்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நீங்கள் மாற்றப்படலாம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதினாறாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிக்குட்படுத்தப்பட்டு திருக்கோவிலில் தொற்று தொட்டு கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினால் அவ்வப்போது பிறக்க பிறப்பிக்கப்படுகின்றன உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு பணிபுரிய கடமைப்பட்டவராக ஆவார். அவங்க அது வந்து நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா அங்கே என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டதாகணும். அதுக்கு அதுக்கான பாயிண்ட்டை தான் பதினாறாவது பாயிண்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரரால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதி அளிக்க வேண்டும். தவறான தகவல் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்வது சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார். இதர விவரங்களை அலுவலக வேலை நேரங்களில் தெரிந்து கொள்ளலாம். இந்த பணி நியமன நடவடிக்கை அனைத்தும் அரசால் அவ்வப்போது பிறப்பிக்கப்படும் அரசாணைகள் மற்றும் சுற்று அறிக்கைகளுக்கு அவ்வப்போது நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு நீதிமன்ற உத்தரவு உத்தரவுகளுக்கும் கட்டுப்படுத்தப்பட்டதாகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா கூட நீங்கள் வந்து கோயில் நேரடியாக போய் ஸ்ரீரங்கம் கோயில் நேரடியாக போய் அலுவலக நேர நேரங்களில் வந்து நீங்கள் வந்து தகவலை தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் அவங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மூலமாக அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எல்லா அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ தேவையானது எல்லாமே ஃபுல் பண்ணி நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் அல்லது நேரடியாக கூட நீங்கள் அனுப்பலாம். வேறு எதுவும் உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.